அன்பு நெஞ்சங்களே, இன்றைய aalayam arivom நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க இருக்கும் ஆலயம் உதகை மறை மாவட்டம் பெரிய கொடிவேரியில் இருக்கின்ற புனித பிரான்சிஸ் சவேரியார் ஆலயம். இப்போ நாம அங்க போகலாம். இதுதான் பெரிய கொடிவேரியில உள்ள புனித பிரான்சிஸ் சவேரியார் ஆலயம். ஊட்டி மறை மாவட்டத்தில் உள்ள பழமையான பங்குத்தலமா இந்த பகுதி விளங்குது. கிபி 1640ஆம் ஆண்டு மதுரை மிஷனை சேர்ந்த இயேசு சபை குருக்களால இந்த பகுதியில் கிறிஸ்தவம் விதைக்கப்பட்டதா வரலாற்று பதிவுகள் இருக்கு.
ஈரோடு மாவட்டம் பவானி ஆற்றின் கரையில் அமைந்திருக்கிறது பெரிய கொடிவேரி. விவசாய நிலங்களைக் கொண்டு பசுமையாக காட்சியளிக்கும் இந்த அழகிய சிற்றூரில் இறையாற்றலோடு அமைந்திருக்கிறது புனித பிரான்சிஸ் சவேரியார் ஆலயம். கிபி 1640ஆம் ஆண்டுகளில் இப்பகுதிக்கு வருகை தந்த போர்த்துகீசிய அருட்தந்தையர்கள் இந்த கொடிவேரி பகுதியில் ஆண்டவரின் நற்செய்தியினை முதன் முதலில் அறிவித்து மக்களுக்கு இறைப்பணிகளை செய்திருக்கிறார்கள். கிபி 1775ஆம் ஆண்டு பாண்டிச்சேரி மிஷனிற்கு உட்பட்டிருந்த இந்த பெரிய கொடிவேரி பகுதியில் MEP துறவற சபையினை சேர்ந்த அருட்தந்தையர்கள் இறைப்பணிகளை செய்து மக்களை வழிநடத்தியிருக்கிறார்கள். இந்த கொடிவேரி பகுதியில் வாழ்ந்த மக்கள் திருவழிபாடுகளில் பங்கு பெறுவதற்கு வசதியாக தற்போது ஆலயம் அமைந்திருக்கும் பகுதியில் சிற்றாலயமானது கட்டி எழுப்பப்பட்டு திருவழிபாடுகள் நடைபெற்றிருக்கிறது. கிபி 1799ஆம் ஆண்டு பங்குத்தலமாக உயர்த்தப்பட்ட இந்த பெரிய கொடிவேரியானது சத்தியமங்கலம், சிக்கரசம்பாளையம், கொத்தமங்கலம் போன்ற 10க்கும் மேற்பட்ட பகுதிகளுக்கு தலைமை பங்குத்தலமாக விளங்கியிருக்கிறது. நாளடைவில் இப்பங்குத்தலத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததனைத் தொடர்ந்து மக்கள் திருவழிபாடுகளில் பங்கு பெறுவதற்கு வசதியாக கிபி 1803ஆம் ஆண்டு தற்போது அமைந்திருக்கும் இந்த புனிதமான ஆலயமானது கட்டி எழுப்பப்பட்டு புனித பிரான்சிஸ் சவேரியாருக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது.